ஆக மதச்சார்பின்மை காப்போம், இதுதான் பேரணிக்கான பெயர். மற்ற அரசியல் கட்சிகள்லாம் ஏதாவது பொதுவாக எழுச்சி பேரணின்னு வைப்பாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது பேர் வைப்பாங்க. மாநில மாநாடுன்னு சொல்லுவாங்க, 10வது மாநில மாநாடு அப்படின்னு தான் பேர் வைப்பாங்க. இல்லைன்னா முழு நிலவு பெருவிழா அப்படின்னு வைப்பாங்க. அதில் ஒன்றும் பொலிட்டிக்கல் கண்டென்ட் கிடையாது. No political content, எந்த அரசியல் செய்தியும் அதில் கிடையாது. அதில் பேசிய அத்தனை பேச்சாளர்களையும் பேச்செல்லாம் மறுபடியும் நீங்கள் ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணி பாருங்க, ரீவைண்ட் பண்ணி போட்டு கேட்டு பாருங்க. No political message, ஒரு ஐடியாலஜி அதில் இருக்காது. அன்சைன்டிபிக் மெசேஜ் தான் இருக்கும். அறிவியலுக்கு புறம்பான செய்திகள், புராண செய்திகள், 21ஆம் நூற்றாண்டுல புராண நம்பிக்கை. விடுதலை சிறுத்தைகள் நடத்திய மாநாடுகள், நடத்துகிற மாநாடுகள், நடத்திய பேரணிகள், நடத்துகிற பேரணிகள் ஒவ்வொன்றிலும் ஒரு அரசியல் செய்தி இருக்கும், பொலிட்டிக்கல் கண்டென்ட் இருக்கும். அதுதான் தலைப்பா இருக்கும். தேசம் காப்போம் பேரணி, தேசத்தை காப்பாற்றுவதற்காக நாம் ஒருங்கிணைவோம் வாருங்கள். ஏன் தேசத்தை பாதுகாக்கணும்? தேசத்தை காப்பாற்றுவதற்கான தேவை என்ன? யாரால் தேசத்திற்கு ஆபத்து? அதிலிருந்து எப்படி தேசத்தை மீட்பது? யார் யாரோடு கூட்டு சேர்ந்து தேசத்தை காப்பாற்றுவது? யாரெல்லாம் இந்த தேசத்தின் எதிரிகள்? இவ்வளவு செய்தி அதில் அடங்கியிருக்கு அந்த ஒரு வார்த்தையில. தேசம் காப்போம் அப்படின்னு சொல்றதுக்குள்ள இவ்வளவு பொலிட்டிக்கல் கண்டென்ட் இருக்கு, அரசியல் செய்திகள் இருக்கு. வெல்லும் ஜனநாயகம் மாநாடு. சனாதனம் இங்கே கொக்கரிக்கலாம், கொட்டமடிக்கலாம், இறுதியில் ஜனநாயகமே வெல்லும் என்று சொல்லுகிற செய்தி. ஜனநாயகத்துக்கு சவால் விடுகிற சனாதனமே, நீ தற்காலிகமாக வெற்றி பெற்றதை போல் கொக்கரிக்கலாம், கொட்டமடிக்கலாம், ஆனால் இறுதியில் ஜனநாயகம் தான் வெல்லும் என்று சொல்லுகிற பொலிட்டிக்கல் மெசேஜ். இப்ப சொல்றோம், மதச்சார்பின்மை காப்போம். இதுல ஒரு பெரிய மெசேஜ் இருக்கு. இந்த ஒரு சொல்லை வைத்துக் கொண்டு ஒரு மாதம் நீங்கள் கருத்தரங்கு நடத்தலாம், 30 நாட்களுக்கு மேல் கருத்தரங்கு நடத்தலாம். மதச்சார்பின்மை அப்படிங்கிற ஒரு டைட்டில் ஒரு நாளைக்கு 10 பேரை பேச வைக்கலாம், 30 நாள் தொடர்ந்து பேச வைக்க முடியும், 300 பேரை பேச வைக்க முடியும். மதச்சார்பின்மை என்கிற ஒரு சொல்லில் அவ்வளவு அரசியல் இருக்கிறது.
அவ்வளவு செய்திகள் இருக்கின்றன, அவ்வளவு வரலாறு இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் வெறும் சொல்லாக பார்த்துவிட்டு போய்விடக்கூடாது. மதச்சார்பின்மை என்றால் என்ன என்பதை நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். சும்மா நீலம் சிவப்பு போட்ட மஃப்ளர் துண்டை போட்டுக்கிட்டு போயிடக்கூடாது. நான் சிறுத்தைன்னு சொல்லியிருந்தா போதாது. ஒவ்வொரு டெர்மினாலஜி, ஒவ்வொரு சொல்லுக்கும் என்ன பொருள் என்பதை நீங்கள் புரிந்து களமாட வேண்டும். அதன் பின்னணி வரலாற்றை தெரிந்து அரசியல் செய்ய வேண்டும். மதச்சார்பின்மை என்பது இன்றைக்கு ஆபத்தான ஒரு சூழலில் இருக்கிறது. அதனால் மத சார்பின்மை காப்போம், இதான் மெசேஜ். அப்படின்னா மதச்சார்பின்மைனா என்ன? மதத்தை சார்ந்து இருத்தல் கூடாது. மத சார்பின்மை, இன்மைனா இல்லைன்னு அர்த்தம், கூடாதுன்னு அர்த்தம், வேண்டான்னு அர்த்தம், மறுப்புன்னு அர்த்தம். சார்பு இன்மை, மதத்தை சார்ந்திருப்பது கூடாது, அதான் மத சார்பின்மை. யார் மதத்தை சார்ந்திருக்க கூடாது? நீயோ நானோ அல்ல. நீ எந்த மதத்தையும் சார்ந்திருக்கலாம், நான் எந்த மதத்தையும் சார்ந்திருக்கலாம். இந்தியாவில் இருக்கிற 140 கோடி மக்களும் மதம் சார்ந்து இருக்கலாம், மதம் வேண்டாம் என்றும் இருக்கலாம். அது அந்த தனி நபரின் விருப்பம். வேறு யாருக்கு மத சார்பின்மை? அரசுக்கு மத சார்பின்மை. எது அரசு? டெல்லியில் இருப்பதுதான் அரசு. மாநிலங்களில் இருக்கிறதெல்லாம் பிரான்ச். அரசமைப்பு சட்டத்தின்படி யூனியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாங்கிறது தான் கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம், அதுதான் ஃபெடரல் சிஸ்டத்தின் அடிப்படையிலான ஒரு ஒன்றியம், ஒரு மாநில அரசுகளின் ஒன்றியம், அதிக அதிகாரம் கொண்ட அரசு, கொள்கைகளை முடிவு செய்கிற அரசு, சட்டங்களை, பெரும்பான்மையான சட்டங்களை தீர்மானிக்கிற அரசு, குடியரசுத் தலைவரை தலைமையிடமாக கொண்டு தலைமையாக கொண்டிருக்கிற அரசு. அந்த அரசு, அதன் கிளையாக இருக்கிற மாநில அரசு மதம் சார்ந்து இயங்கக்கூடாது. அரசுக்கு மத சார்பு கூடாது. இதுதான் நமது அரசியலமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடு. வடமொழியில சொல்லணும்னா ஆன்மான்னு சொல்லலாம். கான்ஸ்டிடியூஷனுடைய ஆன்மா எது? ஆன்மான்னா உயிர் மூச்சு.
கான்ஸ்டிடியூஷன் என்கிற அரசமைப்பு சட்டத்தின் ஆன்மா எது? செக்யூலரிசம். ஆங்கிலத்தில் செக்யூலரிசம். இந்த வார்த்தையில நீங்க திருப்பி திருப்பி சொல்லி பழகணும். மேடையில் பேச சொன்னாதான் இந்த வார்த்தையை கத்துக்கணும்னு நினைக்க கூடாது. நீங்க கீழே உட்கார்ந்து இருக்கும்போது, டிஸ்கஷன்ல இருக்கும்போது இந்த சொல்லாடல்கள் உங்களுக்கு வரணும். மதச்சார்பின்மைன்னு சொல்ற போது செக்யூலரிசம் என்கிற ஆங்கில சொல்லு உங்களுக்கு சேர்ந்து மைண்டுக்குள்ள வரணும். அரசமைப்பு சட்டத்தில் நிறைய பக்கங்கள் இருக்கு, நிறைய உறுப்புகள் இருக்கு. உறுப்புன்னு ஏன் சொல்றோம்னா, மற்ற சட்டங்கள் இருக்கிறதெல்லாம் செக்ஷன் சொல்லுவோம். செக்ஷன் 302 அப்படின்னு ஐபிசியில் இருந்துச்சு, இப்போ அது மாறி போயிடுச்சு. 302வது விதி, ஏற்கனவே 301 விதி அது மேலே இருக்கு. 302வது விதி அது ஆங்கிலத்தில் செக்ஷன் சொல்லுவாங்க. கான்ஸ்டிடியூஷன்ல ஒவ்வொன்றையும் செக்ஷன் என்று சொல்வதில்லை, ஆர்டிக்கிள்னு சொல்லுவாங்க. ஆர்டிக்கிள்னு ஆங்கிலத்தில் பேரு, அதை தமிழ்ல உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு செக்ஷனும் உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்றேன், ஒவ்வொரு செக்ஷனும் இந்த தேசத்தின் உறுப்புகள் என்பதை போல ஆர்கன், ஆர்டிக்கிள். அதையெல்லாம் தாண்டி அதற்கு முன்னால் ஒரு பிரியாம்பிள் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. பிரியாம்பிள் அப்படிங்கிறது மற்ற புத்தகத்தில் ப்ரீஃபேஸ் அப்படின்னு வச்சிருப்பாங்க. தமிழில் முன்னுரைன்னு இருக்கும். அந்த புத்தகத்தில் என்ன கண்டென்ட் இருக்கோ அதை முன்னால் ஒரு ரெண்டு பக்கத்தில் எழுதியிருப்பாங்க. இந்த புத்தகத்தில் இந்த சம்பந்தமாக நாங்கள் எழுதியிருக்கிறோம், இது இந்த கருத்துக்கள் இதில் விவாதிக்கப்பட்டிருக்கு, இந்த ஆசிரியர் இதையெல்லாம் எழுதியிருக்கிறாரு, நீங்கள் எல்லாம் போய் படித்து பாருங்க அப்படின்னு முன்னுரையில் சொல்லியிருப்பாங்க. அதான் முன்னுரை. அதுபோல கான்ஸ்டிடியூஷன் என்கிற அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை, அதான் பிரியாம்பிள். அந்த முகப்புரையில புதிதாக கட்டமைக்க போகிற இந்தியாவின் அடிப்படையான கோட்பாடுகள், உயிர் மூச்சு கோட்பாடுகள் அடங்கி இருக்கின்றன. அதுல ஒரு 7 சொற்களை மட்டும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். முதல்ல 3 சொற்கள் இசம் இசம் இசம்னு முடியும். ஒன்னு செக்யூலரிசம், அதான் மதச்சார்பின்மை. 2 புளூரலிசம், அது பன்மைத்துவம். 3 ஃபெடரலிசம், அது கூட்டாட்சி தத்துவம். இந்த மூணும் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. அடுத்து இன்னும் ஒரு 4 முக்கியமான கோட்பாடுகள் இருக்கு. அதுல கூட நாளையும் சேர்த்து சொல்றதுல 3 தான் வழக்கமா எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா நாளையும் நான் சொல்றேன். என்ன நாலுன்னா, நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம்.
இது ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ், லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, இந்த நாலே சொல்தான் கான்ஸ்டிடியூஷன். டெல்லியில உருவாக போகிற அரசு எப்படிப்பட்ட அரசாக இருக்கும் அதை சொல்றாங்க. அதுல டெல்லியில இருக்க நாங்க உருவாக்க போகிற அரசு, பிரிட்டிஷ்காரன் போயிட்டான், வெள்ளைக்காரனை விரட்டி விட்டுட்டோம், நாடு சுதந்திரம் ஆயிருச்சு, இப்ப எங்களுக்கு நாங்களே ஒரு சட்டம் எழுதிட்டோம். 1935 அவன் ஒரு சட்டம் வச்சிருந்தான், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்னு, அந்த சட்டத்தை நாங்கள் தூக்கி எறிஞ்சிட்டோம். எங்களை நாங்களே ஆண்டு கொள்வதற்கான ஒரு அரசமைப்பு சட்டத்தை எழுதி கொண்டோம். அந்த சட்டம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. அந்த சட்டம் 1950 ஜனவரி 26 நடைமுறைக்கு வருகிறது. அதுதான் குடியரசு. குடினா மக்கள், அரசுனா மக்களால் உருவாக்கப்படுகிற அரசு, மக்கள் அரசு. ஆனா சுதந்திரம் அடைஞ்சது 47 ஆகஸ்ட் 15. ஆகஸ்ட் 15 1947 இந்த நாடு சுதந்திரம் அடைந்தது. வெள்ளைக்காரன் போய்விட்டான். ஆனால் அதிலிருந்து 48, 49, 50 ஜனவரி 26 வரையில் அவன் சட்டம் தான் இருந்துச்சு, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் தான் இருந்துச்சு. அவன் வெளில போயிட்டான். அதுக்கு இடையில எழுதின சட்டம், அந்த எழுதிய தலைவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி 26 1950.